10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போய்விட்டது என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விமர்சித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில், தருமபுரியில் ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள பிரியாணி கடைக்குள் புகுந்த 4 பேர் கொண்ட கும்பல் அங்கிருந்த நபரை சரமாரியாக வெட்டி கொன்றது. சிவகங்கை அருகே பாஜக பிரமுகர் செல்வகுமார் மர்ம நபர்களால் வெட்டி கொல்லப்பட்டார். கடலூர் அருகே அதிமுக நிர்வாகி பத்மநாதன் வெட்டி கொல்லப்பட்டார். குமரி அருகே காங்கிரஸ் கவுன்சிலரின் கணவர் வெட்டி கொல்லப்பட்டார். இதை பார்க்கும்போது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போய்விட்டது. கொலை செய்வது சர்வ சாதாரணமாகிவிட்டது. புதிதாக பதவியேற்ற சென்னை போலீஸ் கமிஷனர் அருண் உடனடியாக இதுபோன்ற படுகொலைகள் தடுக்கப்படும் என்றும் ரவுடிகளுக்கு அவர்கள் மொழியில் சொன்னால்தான் புரியும் என்றும் கூறினார். ஆனால் இன்று வரை எதுவும் தடுக்கப்படவும் இல்லை, ரவுடிகளுக்கு எதுவும் புரிந்ததாகவும் தெரியவில்லை. இன்னும் படுகொலைகள் அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும்போது சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய சீர்கேடாக மாறியிருப்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. டாஸ்மாக், கஞ்சா, போதை வஸ்துகள் பயன்பாடு அதிகமாக இருப்பதுதான் இதற்கு மிக முக்கிய காரணம். எனவே தமிழக அரசு இதை கவனத்தில் கொண்டு போதையில்லா தமிழகத்தை உருவாக்கவும், தமிழ்நாடு ஒரு கொலை நாடாக மாறாமல் இருக்கவும் உடனடியாக தக்க நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று பிரேமலதா வலியுறுத்தியுள்ளார்.